எந்த ஒரு கட்டத்திலும் கணவன் செய்த உதவிகளுக்கு நன்றி மறந்துடக்கூடாது. இது பெண்களின் வாய்களில் திடீரென்று வரக்கூடிய உதிரக்கூடிய விழக்கூடிய வார்த்தைகள். நன்றி கெட்டவர்களா இருக்கக்கூடாது. லம் யஷ்குர் இல்லாக மல்லம் யஷ்குர் இன்னாஸ் நாங்க ரசூல்லா. மனிதர்களுக்கு நன்றி செலுத்தாதவன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தியவனாக ஆக முடியாது. அந்த விஷயத்தை நாம மனசுல வச்சுக்கணும். பெண்களாக இருக்கிறவங்க ஆண்களுக்கு நன்றி கெட்டவர்களாக, கணவன்மார்களுக்கு நன்றி கெட்டவங்களா இருந்துடக்கூடாது. அதிகமான பெண்கள் நரகத்திற்கு போவதற்கு காரணமே அதுதான் ரசூல்லா சொன்னாங்க. இன்னி உரித்துக்குன்னு அக்சர் அகலினார், உங்களை நரகத்துல அதிகம் நான் காட்டப்பட்டேன். உங்க அப்படியே எடுத்து காட்டப்பட்டுச்சு எனக்குன்னாங்க. ஏன்? இன்னக்குன்ன தக்ஃபுர்னல் அஷீரத்தை துக்சிர்னல் ஆன, நீங்க சாபத்தை அதிகரிக்கிறீங்க, எதுக்கு எடுத்தாலும் சபிக்கிறீங்க, அதிகமான சாபம்ன்றீங்க, கணவனுக்கு மாறு செய்கிறீர்கள். உடனே அவங்க கேட்கறாங்க, எக்ஃபுர்ன பில்லா, அல்லாவுக்கா மாறு செய்யறோம் அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப ரசூல்லா சொல்றாங்க, இல்ல, எக்ஃபுர்னல் அஷீர், கணவனுக்கு மாறு செய்யறாங்க. எக்ஃபுர்னல் இஹ்சான், கணவன் செய்யற உதவியெல்லாம் மாற்றமா, அதற்கு மாற்றமாக அவங்க பேசுறாங்க. அவர் வாழ்க்கையெல்லாம் எத்தனையோ உதவிகளை செய்திருப்பார். அப்ப இவ சொல்லுவா, வாழ்நாள் முழுக்க உன்னிடத்தில் ஒரு நன்மையும் நான் பெற்றதில்லைன்னு ஒரே போடு போட்டுருவா. கணவனுடைய மனம் இருக்கு பாத்தீங்களா, ஒரு அடிப்படையை புரிஞ்சுக்குங்க. அவன் எவ்வளவு பெரிய புயலாக இருந்தாலும் விழாத வேர் மாதிரி நிப்பான். ஆனா மனைவியுடைய வார்த்தை இருக்கு பாருங்க, அது பட்டாம்பூச்சி இறகு மாதிரி இருந்தாலும் இவன் பட்டுன்னு விழுந்துருவான். இதுதான் யதார்த்தம். இந்த முக பாவனை, அந்த கவலை, அந்த சோகம், முகத்தை உம்முன்னு வைத்துக் கொள்வது, திரும்பி படுத்துக் கொள்வது, இது எல்லாமே அவனை ஹேண்டில் பண்றவே தெரியாது. அவன் ரொம்ப தயக்கமா இருப்பான். வேஸ்ட், உங்களை கல்யாணம் பண்ணதுலேயே எந்த புண்ணியம் இல்லை என்று போட்டு ஒரு போடு போட்டுருவா. அந்த நேரத்துல கணவன் அப்படி திணறி நிப்பான், என்னடா பண்றது, அப்படி என்னடா பண்ணிட்டோம். அப்பதான் அவன் கோவப்பட்டு, நான் உனக்கு அதை பண்ணலையா இதை பண்ணலையா, டக்குன்னு கழட்டு வந்தா இதானே வச்சுக்க போ அப்படிம்பா. இப்படிதான் பிரிவினை ஆரம்பிக்குங்க. இந்த பிரிவினைக்கு நாம ஒரு கட்டத்துல இடம் கொடுத்துடக்கூடாது. அதற்கு அடித்தளம் மனைவி. கணவன் நம்ம அவரால் இயன்றதை செய்யறாரா, கஷ்டப்படுறாரா, உதவி செய்யறாரா, சரி, அதுல நன்றி உணர்வோடு நடந்தோமையானால் அல்லாஹ் நமக்கு நற்கூலி வழங்குவான் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளணும்.